வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திருச்சியிலிருந்து உங்கள் அன்பு சகோ ஜெயப்பிரகாஷ் பேசுகின்றேன். ஞானவேள்வி அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்வில் எல்லா வளங்களும் நிறைவாக பெற்று நீடூழி வாழ இறை அருளும் குரு அருளும் துணை நிற்குமாக. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவிலே மகரிஷி அவர்கள் தன் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வினை, அதுவும் அவர் மிகவும் சிரமப்பட்ட காலகட்டத்திலே நடந்த நிகழ்வினை அவர் குரலிலே கேட்கலாம். இந்த உரை அடங்கிய ஆடியோ கேசட் மிகவும் பழுதுபட்டிருந்ததால் இந்த பதிவிலே தேவையற்ற இரைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தவிர்க்க முடியவில்லை, மன்னிக்கவும். நமக்கெல்லாம் தெரியும், நமது உலக சமுதாய சேவா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் மகரிஷி அவர்களால் துவக்கப்பட்டது என்று. அந்த காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை கொஞ்சம் நினைவு கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரை மகரிஷி அவர்கள் மிகவும் சிரமமான காலகட்டத்திலே வாழ்ந்தார்கள். அரசாங்க கொள்கை காரணமாக மகரிஷி அவர்களின் நெசவு தொழில் மிகவும் பாதிக்கப்பட்டது. லுங்கி ஏற்றுமதி தடுக்கப்பட்டதனால் நிறைய துணிமணிகள் தேங்கிவிட்டன. மகரிஷி போன்ற மற்ற நெசவு தொழில் செய்தவர்களெல்லாம் நெசவு தொழிலை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் மகரிஷி அவர்களோ தன்னை நம்பி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருப்பதால் தொடர்ந்து நெசவு தொழிலை நடத்தி வந்தார்கள். அதனால் கையிருப்பு குறைந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஒரு காலகட்டத்திலே கடன் கொடுத்த ஒருவர் மகரிஷி மேல் கேஸ் போட்டதனாலே கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நிறைய அலைச்சல்கள் அவருக்கு ஏற்பட்டன. இது தவிர சொத்துக்கள் எல்லாம் ஜப்தி செய்யப்பட்டு குடிசையிலே வாழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கெல்லாம் தெரியும். புட்டு சிட்டு வியாபாரம் நடத்தி வாழ்ந்த காலகட்டம் இதெல்லாம் நாம் வாழ் மகரிஷி அவர்களின் எனது வாழ் வாழ்க்கை விளக்கம் நூலில் விரிவாக படித்திருக்கின்றோம்.
இந்த சூழ்நிலையில்தான் அவர் உலக சமுதாய சேவா சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு துவக்கினார்கள். இந்த சிரமமான காலகட்டத்திலே உலக சமாதான திட்டங்களை வகுத்தார்கள் மற்றும் சங்க வளர்ச்சிக்கான வழிமுறைகளை சிந்தித்து எழுதி வைத்தார்கள். கொஞ்சம் நினைத்து பார்ப்போம், இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு இருந்தால் நாம் என்ன செய்திருப்போம்? மகரிஷி அவர்களோ நிதானம் தவறாமல் திட மனதோடு உறுதியாக நின்று சங்கத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு வழிமுறைகளை நமக்கு தந்திருக்கின்றார்கள். மனிதகுலம் அமைதியாக வாழ்வதற்கான வழிமுறைகள் அத்தனையும் நமக்கு தந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் எண்ணும் பொழுது என்ன புண்ணியம் செய்தோமோ இப்படிப்பட்ட மகானை நாம் குருவாக அடைந்திருக்கிறது என்ற எண்ணம் எழுந்து கொண்டே இருக்கிறது. தற்போது புட்டு வியாபாரம் செய்யபோது நடந்த நிகழ்வினை மகரிஷி அவர்கள் குரலிலே இப்போது கேட்கலாம். வாழ்க வளமுடன்.
நேற்று காலையிலேயே சொன்ன பற்றாக்குறை என்பது உண்மை உணர்வு ஏற்பட்டு அதை பற்றி நாம் நடக்காத குறைதான் வாழ்க்கையில மனிதனுக்கு குறையா இருக்கே தவிர, அந்த உண்மையை பற்றி கொண்டா எந்த இடத்துலையும் மனவேதனை அடையிறதுக்கு இடமே இல்லை. ஒரு சிறு நிகழ்ச்சி சொல்றேன். எனக்கு ஒரு சமயத்துல பொருளாதார வீழ்ச்சி, வியாபாரம் செய்துட்டு இருக்கும் போது எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு ஒரு புறம்போக்கில் ஒரு குடிசை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு மனைவிகளும் இருக்காங்க. சாப்பாட்டுக்கும் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. எல்லாம் இறையாற்றல் இப்பொழுது வழி திறக்கும்னு சொன்னாங்க. பெரியவர் சொன்னா, எனக்கு புட்டு செய்ய தெரியும், நல்லா செய்வேன் நானு. அதுக்கு அஞ்சு ரூபா வேணும். அந்த அஞ்சு ரூபாய் வாங்கி கொடுத்த ஒரு அன்பர்கிட்ட இருந்து அன்றையில இருந்து ரெண்டு மூன்று வருஷங்கள் வரையில என்ன க்ஷேமமாக இருந்ததுன்னு சொன்னா, நாங்களே நாலு பேருக்கு சாப்பாடு போடலாம் அந்த அளவுல. நீங்க நம்புவீங்களா? நாங்க புட்டு சுத்திட்டோம்னுட்டு அவ்வளவு எப்படி நடந்ததோ அது அப்படியே என்னுடைய வாழ்க்கை விளக்கத்துல எழுதியிருக்கேன். எப்படி செய்வாங்கன்னா, அந்த புட்டுன்னா கொடை, குடாயில முன்னாடியே அவிச்ச மாவை உள்ள போடணும். ஒருத்தி உள்ள போட்டு கொடுப்பாங்க, இன்னும் ஒருத்தி உள்ள வைப்பாங்க. அது வந்து போகும். இறக்கி வச்சுட்டா கிடுக்கிட்டு வரணும். அவ்வளவு நேரம் தாங்காது. உடனே அதை எடுத்து வச்சாங்கன்னா அந்த புட்டை வெளியே தள்ளிதானே இன்னொரு போட்டு அதை மாவு போட்டு நிரப்ப முடியும். அதுக்கு ஆள் வேணுமே. நான் உட்கார்ந்து நான் தான் தள்ளுவேன். அப்ப எனக்கு தெரிந்த ஒரு அம்மையாரு பக்கத்து ஊர் மாடம்பாக்கம்னுட்டு அவங்க வந்து என்னை பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தாங்க, அங்க இல்ல, வீட்டுல இல்ல, இங்க கொட்டகையில இருக்காங்க. இங்க வந்தாங்க. இங்க வந்தா உள்ள நான் விட்டு தள்ளிக்கிட்டு இருக்கேன். பார்த்தாங்க, கலகலகலன்னு அழுதுட்டாங்க. ஏன் அழுறேன், என்ன உங்க பொருளெல்லாம் என்ன ஆச்சு, உங்க காரு பங்களா என்ன ஆச்சுன்னு கேட்டேன். எல்லாம் இருக்குமா, இடம் மாறி இருக்குது, அவ்வளவுதான். ஒரு பொருள் அழிந்து போகல. இல்ல, இப்ப எனக்கு தெரியுது நீங்க என்ன நிலை வந்திருக்கீங்கன்னுட்டு. ஒரே ஆச்சரியம் எனக்கு இப்போ, இந்த அழையெல்லாம் இப்ப போச்சு. ஒரே ஆச்சரியம் என்னன்னா, நீங்க எப்படி உயிரோட இருக்கீங்க, தற்கொலை பண்ணி கொள்ளாத கேட்கிறேன். இத்தனை மாறுதல் வந்து இப்படி யாராலும் வாழ முடியாதே. அப்ப ஏமான எல்லாம் போச்சு. வந்ததுதான் போகுமே அல்லாது வரும் முன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ என்று கேட்டேன். வரும் முன்னே என்ன இருந்தது? இந்த இந்த உலகத்துக்கு வந்த போது யாராவது ஒருத்தர் துணி கட்டிட்டு வந்தவங்க இருக்காங்களா? எல்லாம் நிர்வாணமா தான் வந்திருக்கோம். ஏதாயிரம் கரன்சி நோட்டு ஏதாவது எடுத்தாங்கன்னா ஒண்ணும் இல்லை. வரும் முன்னே இருந்தது அதான். அது போகுமா? போகும்போது அதான் இருக்குது. வரும் முன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ? என்ன ஐயோ என்னால தாங்க முடியலன்னாங்க. சரி உட்காருமா, ஒரு புட்டு சாப்பிடணும்னு சொல்லி அவங்களுடைய புட்டு சாப்பிட வச்சு அனுப்புறேன். அந்த மாதிரி இந்த மாற்றங்கள் இந்த உலகத்துல நடக்கக்கூடியது. அந்த மாற்றத்தெல்லாம் தாண்டி தாண்டி நிற்கக்கூடிய மனம் விரிவு வந்து உண்மையை உணர்ந்து கொண்டா இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
நான் இந்த கோர்ட்டு செய்ய, அதாவது அபிஷியல் அசைனி ஆளுகளோட வந்து எல்லா பொருள்களையும் ஒப்பிக்க சொல்றாங்க, ஒப்பிச்சுட்டோம். நான் என்ன பண்ணேன், கையில ஒரு கடியாரம் கட்டியிருந்தேன், அதை எடுத்து வச்சேன். அவர் வந்து அந்த ஆளு, நீங்க கடியாரத்தை கூட எடுத்து வைக்க வேண்டியது இல்லைங்க, மற்ற பொருளெல்லாம் சரி நீங்க கொடுத்தது அதை நீங்க வச்சு, என் பொருள் என்னன்னு ஒண்ணுமே இல்லைன்னு எழுதணும் நீங்க என்ன, பரவாயில்லைங்க, இதெல்லாம் சேரக்கூடாது சொல்லிக்கொண்டே அவர் கண்ணில் தண்ணி வருது.
ஆ. சரி.
அப்போ என் எனக்கு வந்து நான் செய்தது செய்து சரின்னுட்டு அவருக்கு வச்சேன் கடியாரத்தை, அவருக்கு கண்ணில் தண்ணி வரும். நீங்க ஒன்றும் கஷ்டப்படலாம், நான் கட்டிக்கிறேன், எடுத்து கட்டிட்டேன். இந்த மனநிலை வரவேணும் என்று சொன்னா இறைநிலை உணவும் எல்லாமே சரியாதான் நடக்கும். இந்த பிரபஞ்சத்துல இவ்வளவு இயக்கங்கள் ஒழுங்கா நடக்கிறதுன்னு சொன்னா, இந்த உலகம் அவ்வளவு ஒழுங்கா நடைபெற்று கொண்டு வருதுன்னு சொன்னா, சிலர் கேட்கலாம், ஆஹ் நோய் நொடி வருது இல்லையா? அது இறைவனுடைய செயல் இல்லை, அது இறைநிலையினுடைய செயல் சரியா தான் நடந்துட்டு வருது. நீங்க குறுக்க பாய்ந்து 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 அதை கெடுக்குறீங்க பாருங்க, அதுலதான் துன்பம் வருதே தவிர இறையாற்றலுடைய செயல் எந்த இடத்துல நீங்க செய்யற செயலுக்கு முரண்பாடு அடைகிறதோ அந்த முரண்பாடு தான் ஒவ்வாமை, அதுதான் நோய் சிக்கல் எல்லாமே.